நம்ம முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி, போன வீடியோவில் சொன்ன மாதிரி, நம்ம அஞ்சு ஆறு ஆடை வச்சே ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். இப்போ மறுபடியும் இன்னொரு ஆடு வந்து எங்கள் வீட்டில் இன்னொரு ஆடு குட்டி போடுது. இப்போது ஒரு குட்டி தான் போட்டிருக்குது, ஆண் குட்டி போட்டிருக்குது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இப்போ வந்து மொத்தம் வந்து நாங்கள் வாங்கினது வந்து ஏழு, ஏழில் நாலு இது குட்டி போட்டுடுச்சு. நாலு ஆடுமே வந்து ஒன்று மட்டும், ரெண்டு மட்டும் ஒன்று போட்டிருக்கு. ரெண்டு ஆடு வந்து ரெண்டு ரெண்டு குட்டி போட்டிருக்கு. மொத்தம் ஆறு ஆட்டுக்குட்டி வந்திருக்குது இப்போது. ப்ளஸ் ஏழு, எங்களுது ப்ளஸ் ஏழு. இப்போ வந்து ஆறு குட்டி போட்டிருக்கு. ஆறு குட்டியில் என்ன வருதுன்னா, அஞ்சு தான் ஆண் குட்டி, ஒன்று தான் பெண் குட்டி இருக்குது. பரவாயில்ல, எதுவாக இருந்தால் என்ன, வளர்க்கலாம். வளர்த்து இதை வந்து இன்னும் ஒரு வருஷத்தில், 2 வருஷத்துக்குள்ளே, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளார அப்படியே டெவலப் பண்ணி பெரிய ஃபார்ம் ஆக்கணும் அதை. குட்டி நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. ஒரு குட்டி தான் போட்டிருக்குது. தலைச்சதுன்றதுனால ஒரு குட்டி போட்டிருக்கு. இன்னும் ஒன்று வந்து கன்சீவாக இருக்குது. இப்போது இந்த மாதத்தில் போட்டுரும். நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த மாதத்தில் அதுவும் ஒரு குட்டி தான் போடும். இதெல்லாம் வந்து ஒட்டுக்கா ஒரே இடத்துல வாங்கினது தான். பார்க்கலாம் என்ன பண்ணுதுன்னு சொல்லி. அதை வச்சு பெண் குட்டி போட்டுச்சுன்னா தேவையில்ல. ஆனால் இப்போதைக்கு ஏழில் ஒன்று தான் பெண் குட்டி இருக்குது. அந்த ஸ்கூட்டி மேலே படுத்திருக்கும் பாருங்கள், அது மட்டும்தான் பெண்குட்டி. மிச்சம் எல்லாம் ஆண்குட்டியாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம ஆண்குட்டியை கொடுத்துட்டு பெண்குட்டி மாற்றிப்போம். பெண்ணா சனையாக உள்ளதை வாங்கிப்போம். இன்னும் ஒரு 6 மாதம் வளர்த்துட்டு இதை கொடுத்துட்டு கூட நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே அவங்களாம் அவங்களோட அம்மாலாம் மறுபடியும் குட்டி போட ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த டைம் குட்டி போடும்போது கண்டிப்பாக வந்து ரெண்டு ரெண்டு போடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ஓகே தான். எப்படியாச்சும் ஒரு ஃபார்மாக மாற்றணும். ஃபார்மாக மாற்றி ஒரு குறைச்சலாக ஒரு 30 தாயாடு வர்ற அளவுக்கு நம்ம வந்து இதுலேருந்தே டெவலப் பண்ணி உற்பத்தி பண்ணணும். நம்ம பெருசாக எந்த செலவும் பண்ணாமல் இருக்கிறத வச்சு, வீட்டில் இருக்கிறத வச்சு அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி கொண்டுட்டு வந்துடணும். நான் சொன்ன மாதிரி கரெக்டாக ஒரு ஒன்றே கால் வருஷம், ஒன்றரை வருஷத்துக்குள்ளார ஒரு பெரிய ஃபார்மாக இதை மாற்றி காட்டுவோம். கண்டிப்பாக காட்டணும், காட்டுவோம். கள்ளக்கொடி இருக்குது. தீவனம் போட்டுட்ருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீவனம்னா கோதுமை தவிடு, உளுந்தம் போட்டு, கம்பு மாவு, சோள மாவு கலந்து தனியாக வச்சிட்ருக்கோம். பார்க்கலாம். ஓகே.